ஜோதிட வணக்கம். ஒவ்வொரு sanipeyarchi நடக்கும்போதும் எல்லாருக்குள்ளேயும் ஒரு குழப்பம் இருக்கும். இந்த sanipeyarchiக்கு நாம் எங்கு சென்றால் நமக்கு நல்லது நடக்கும், இந்த சனியின் பிடியிலிருந்து நாம் எப்படி விடுபடலாம் அப்படின்னு ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை உள்ள எல்லாருக்கும் இந்த கேள்விகள் வந்து எழும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான இடங்களை வந்து உங்களுக்கு சொல்வார்கள். நீங்கள் திருநள்ளாறு போங்க, நீங்கள் குலதெய்வத்து கோயிலுக்கு போங்க, இல்லை சனிக்கு இந்த கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான இடத்த வந்து சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு போனால் நீங்கள் சனி பயிற்சியிலேருந்து உங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஏன் முதல்ல நாம் போகணும், sanipeyarchiக்கு எதுக்கு நாம் இந்த இடத்துக்கெலாம் போகணும், இந்த இடத்துக்கெலாம் போகணும் அப்படின்னு எதுவும் கட்டாயம் உண்டா, இல்லை இந்த இடத்துக்கு போனால் நமக்கு விடுதலை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. sanipeyarchi நடக்கிறது இரண்டரை வருடங்களுக்கு ஒரு தடவை இந்த சனிக்கோள் வந்து ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடையுது. அதாவது பூமியோ நம்ம சூரியனோட அந்த நீள்வட்ட பாதையில் முப்பது டிகிரி நகர்ந்து செல்வதற்கு இரண்டை இரண்டரை வருடம் வந்து எடுத்துக்கொள்ளுது. இந்த sanipeyarchi வரும்போது குறிப்பாக எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நமக்கு ஏழரை சனி இருக்கா, அப்போ ஏழரை சனிக்குள் வரக்கூடிய ராசிகள் மட்டும் என்ன பண்ணுதாங்க, இதுக்கு ரொம்பவே பயப்படுறாங்க. அப்போ இந்த sanipeyarchiக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் இதிலிருந்து என்ன பண்ணிடலாம், விடுபட்டுறலாம். sanipeyarchi அப்படிங்கிறது ஒரு பெரிய கோள். இது நகர்றதுக்கு இரண்டரை வருஷங்கள் ஆகிறதுனால இது பூமியில் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக ஏற்படுத்தும். எப்படி வந்து நமக்கு ஐந்து வருடத்துக்கு ஒருக்க தேர்தல் வரும்பொழுது நம்ம ஒரு மாற்றத்தை வந்து எதிர்பார்த்து இருக்கிறோம். அப்போ ஒரு ஆட்சி மாறும்போது மாற்றங்கள் நிறையா நடக்கு. இல்லை அதே ஆட்சி திரும்பியும் நடந்தாலும் சில மாற்றங்களை வந்து நாம் எதிர்பார்த்து நிற்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இந்த கோள்கள் நகரும் போதும் அது பூமியில் சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த மாற்றம் வந்து இயற்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தும். கடல் சீற்றமாக இருக்கட்டும், இயற்கை பேரிடராக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்திலையும் மாற்றங்களை ஏற்படுத்தும். அதில் குறிப்பாக மனிதனோட செயல்பாடில், மனித உடலில், மனித மனங்களில் மாற்றங்களையும் ஏற்படுத்தும். ஸோ அந்த மாற்றம் நல்லவையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அது அவரவர் கர்ம வினைகளை பொறுத்து அமைகிறது. இந்த சனி பெயர்ச்சினால் சில தீயது அதிகமாக நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம் என்ன செய்கிறோம், பயப்படுறோம். அது அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அது அதோட வேலையை வந்து நிச்சயமாக செய்யும். அந்த கர்ம வினையிலிருந்து நாம் எப்படி தப்பித்து கொள்வது? சனி பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்தில் அது ஒரு கர்ம காரகன், ஒரு நீதிமான் அப்படின்னு நாம் சொல்லுவோம். சனி ஈஸ்வரன், ஈஸ்வரன் பட்டம் கொண்ட ஒரே இது சனீஸ்வரன். அப்போ அவர் கர்மாப்படி வந்து அதோட பலன்களை வந்து செய்வார். இப்போ நம்ம தவறு பண்ணியிருந்தால் அதுக்கான இதை நிச்சயமாக கொடுப்பார். சரி, இந்த கர்ம வினையிலேருந்து வெளியே வரணும்னா நம்ம அந்த கோயிலுக்கு போனால் சரியாயிருமா, இந்த கோயிலுக்கு போனால் சரியாயிருமா அப்படின்னா அப்படி கிடையாது.
முதல்ல கர்மா அப்படின்னா நம்ம புரிஞ்சுக்கணும், கர்ம யோகா. இந்த கர்ம யோகான்னு சொல்லிட்டு யோகா பாதையில் வந்து உண்டு. அதை குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நாம் செய்ய வேண்டிய செயல். இப்போ ஒரு தொழில் இருக்குது அப்படின்னா அந்த தொழில் வந்து நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நேர்மையாக செய்கிறோமோ அதை பொறுத்து தான் இந்த ஏழரை சனியின் பிடியிலிருந்து நாம் விடுபடலாம். அப்போ கர்மா அது என்ன வேலையாக இருக்கட்டும், இந்த பூமியில் நாம் பிறந்து நமக்கு கையளிக்கப்பட்ட வேலை என்ன, அது ஒரு தொழிலாக இருக்கலாம், ஒரு செயலாக இருக்கலாம், அது ஒரு சேவையாக இருக்கலாம், அது ஒரு அரசியலாக இருக்கலாம், இல்லை பரம்பரை பரம்பரையாக நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இப்படி உங்களால் இந்த பூமிக்கு உங்கள்கிட்ட இருந்து போகக்கூடிய அவுட்புட், ஸோ அதில் வந்து நாம் நேர்மையாக இருக்கிற பட்சத்தில் இந்த சனியிலேருந்து விடுபடலாம். அப்போ இந்த சனி பெயர்ச்சியின் போது ஏழரை சனியாக இருக்கட்டும், இல்லை அஷ்டம சனியாக இருக்கட்டும், இந்த நேரங்களில் எவ்வளோ பெரிய இடைஞ்சல்கள் வந்தாலும் சனி வந்து நீதிமானாக இருக்கிறதுனால நீங்கள் நேர்மை தவறும் பட்சத்தில், இயற்கையோட சட்டத்தை மீறும் பட்சத்தில் கண்டிப்பாக அது நம்மளுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அது உடல் ரீதியாக நோயாக இருக்கலாம், இல்லை கடனாக இருக்கலாம், எதிரி தொல்லையாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம், வழக்கு வம்பு, ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து நம்மளை சுற்றி இருக்கும். ஸோ நாம் எவ்வளோக்கு எவ்வளவு நேர்மையாக சரியாக இருக்குமோ அதிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். உதாரணம், இப்போ ஒரு வாகனத்தில் நம்ம போகிறோம், ஒரு விபத்து அப்படின்னா நாம் எவ்வளோக்கு எவ்வளோ சேஃப்டியாக இருக்கோம், நாம் எப்படி ஹெல்மெட் போட்டிருக்கோம், எப்படி பாதுகாப்பாக இருக்கோம், ஒரு கீழே விழுந்தாலும் அடிபடாமல் இருக்கிறது, அந்த ரோட் ரூல் சாலை விதியை நாம் எந்த அளவுக்கு மதிச்சிருக்கோம், சாலை விதியை மதிக்கும்போது ஒரு விபத்து நடக்கும்போது அதில் பாதிப்பு குறைய இருக்குது. ஸோ அப்படி நாம் எவ்வளோக்கு எவ்வளோ சேஃப்டியாக இருக்கோம். அப்போ ஒரு வாகனம் பயன்படுத்தும் போது அந்த வாகனத்தில் எவ்வளவு பாதுகாப்பு இருக்குது, சேஃப்டி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நாம் தப்பிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் சரியாக இருக்கோம், நம்ம தொழிலில் நேர்மையாக இருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன செய்யலாம், இந்த ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுபடலாம். அப்போ நாம் எங்கே செல்லணும்? நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், நீங்கள் இருக்கிற இடத்தில். இப்போ இந்த கோயிலுக்கு போகணும், அந்த கோயிலுக்கு போகணுன்னா உலகம் முழுவதுக்கும் எத்தனை கோடி பேர் இருக்காங்க, அத்தனை கோடி பேரும் ஒவ்வொரு இடத்துக்கும் போக முடியாது. அப்போ அவங்க எந்த இடத்தில் இருக்காங்களோ, எந்த வேலையை செய்கிறார்களோ அந்த வேலையில் நீதி தவறாமல் நேர்மையாக முடிந்த வரைக்கும் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏழரை சனிக்கு பயந்து எங்கும் செல்ல வேண்டாம். சரி, அப்போ இந்த இடத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் பொய்யா அப்படின்னா அது பொய்யும் கிடையாது. எல்லா கோவிலு கோவில்களுக்கும் ஒரு பவர் இருக்கும். நாம் அங்கே போகும்போது நாம் நம்மளை ஒப்படைக்கும். நம்ம வந்து ஒரு இப்போ போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வரோம், நான் இப்படி தான் இருக்கேன், நான் ஒழுங்காக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன் அப்படின்னு நாம் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு வர்ற மாதிரி தான். பட் நம்ம எல்லா கோயில் இந்த திருநள்ளா திருநள்ளாருக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு எல்லா பக்கமும் போயிட்டு இங்கே இயற்கையோட சட்டத்தை நம்ம மீறி நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய பாதிப்பை காப்பாற்றுறது ரொம்பவே கடினம். இதே தான் வந்து நீங்கள் திருக்குறள்லே இருக்குது. இப்போ இந்த இது ஏழரை சனியோடு நம்ம ஒப்பிட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு குறள் இருக்குது பாருங்கள், மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்ததை ஒழித்து விடின். அதாவது நம்ம மொட்டையை அடிக்கவோ மீசையை எடுக்கவோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய வேண்டாம். உலகம் எந்த விஷயத்தெல்லாம் பழித்திருக்கோ அதை வந்து நம்ம ஒழிச்சிட்டோம், அதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னா நாம் செய்ய வேண்டாம் அப்படிங்காங்க. அப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் சாலை விதியை மதிக்கணும், அந் எதையும் மீறக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு இல்லையா? அதை நாம் மீறும் பட்சத்தில் இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டாம், இதுக்கெல்லாம் நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதெல்லாம் ஓகே, எனக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு ஏழரை சனி, நான் எங்கேயாவது போகணும், எந்த கோயிலுக்காவது போகணும், எனக்கு ஒரு தீர்வு சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் எங்கேயும் தூரமாலாம் அலைஞ்சு போக வேண்டாம். நீங்கள் இருக்கிற இடத்துல அருகிலே ஒரு விநாயகர் கோவிலாக இருக்கட்டும், இல்லை ஆஞ்சநேயர் கோவிலாக இருக்கட்டும், இல்லை நரசிம்மர் கோவிலாக இருக்கட்டும், இல்லை காளியம்மனாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய குலதெய்வமாக இருக்கட்டும், இந்த மாதிரியான கோவில்களுக்கு சென்று வாருங்கள். அதாவது தலைப்பகுதி மிருகமாகவும் உடல் பகுதி மனிதனாகவும் இருக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். மற்றபடி நீங்கள் செலவு பண்ணி ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த கோயிலுக்கு போனால் தான் இந்த சனியிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இல்லை. அதற்கு பயப்பட தேவையில்லை. சரி, இந்த ஏழரை சனியில் என்னெல்லாம் நடக்கும், என்ன பண்ணும், அதிலிருந்து என்ன நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத வரக்கூடிய பதிவில் வந்து நாம் பார்ப்போம்.